நிற்கும் போது பின்னர் எருது பின்னாடி எருது வருகின்றது. ஜாக்கிரதையாக இருக்குமாறு மீண்டும் மீண்டும் விழா கமிட்டி சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பார்ந்த மல்லானூர் விழா கமிட்டியினருக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. முதல் காலையாக உள்ளூர் காலை
மல்லானூர் காலை விட திருவிழாங்க. காலையில் வந்தாச்சு.
உள்ளூர் காலையை பிடிச்சிக்கோங்க.
என்ன பேர் ப்ரோ?
V I P junior.
புரிய விஆர்புரம் விஐபியா?
V R Puram V I P. Junior.
ஜூனியரா?
வழி காட்டுங்கப்பா. ஏமா நிக்க அஞ்சு நிமிஷம் வேஸ்ட் பண்றீங்க டைம். வழி சீக்கிரம் காட்டுங்கப்பா.
V R Puram junior, V I P junior. Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா நான் மல்லானூர் ஆந்திரா ஸ்டேட்டு தான். ஸோ இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கே ஒரு காலை நின்றுட்டுருக்குது. என்ன காலை, எந்த ஊர்லேருந்து வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்போம். எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க ப்ரோ? காளையோட பேர்?
வாணியம்பாடிலேருந்து வந்துக்கிறேன்.
வாணியம்பாடிலேருந்து வந்திருக்கீங்க. என்ன பேர் காளையோட பேர்?
காளியம்மன் express.
Kaliamman. Kaliamman express. Okay. Mallanur street வந்து எப்படி இருக்குது? போய் பார்த்தீங்களா? வீதியெல்லாம் காமிச்சிட்டிங்களா?
நல்லா இருக்கு.
Okay okay. இங்கே எப்படி ப்ரோ, பேட்சா எப்படி? பேட்ச் தான். Okay okay. என்ன ப்ரைஸு அதெல்லாம் சொல்லுவாங்க.
ஃபஸ்ட்டு ஒன்றே கால் லட்சம் ப்ரைஸு, மூணு ப்ரைஸ்.
ஆ Okay okay okay. உங்களது எத்தனாவது பேட்ச்சு?
ரெண்டாவது ரெண்டாவது
ரெண்டாவது பேட்ச்சு. இப்போ தார் ரோடு தானே ப்ரோ? இது தார் ரோடு தான். Okay okay. எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க?
இப்போ அவ்வளோ, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம்.
Okay okay okay. என்ன அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க காளைகளுக்கெல்லாம்? ஏதாவது சாப்பாடு அது மாதிரி ஏதாவது அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களா?
தெரியல எதுவும்.
அதான் தெரியல. Okay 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 okay. Entrance fees எவ்வளோ ப்ரோ? என்ட்ரன்ஸ் ஃபீஸு மூன்றரை.
மூன்றாயிரம்.
ஓகே, ஒரே ரவுண்டு தான். Okay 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 okay. அப்படியே ஒரு ஆய் சொல்கிறேங்க. Thank you thank you. எந்த ஊர் கண்ணு?
பெதாமடு பக்கம் பெதாமடு Vaniyambadi
Vaniyambadi.
G K Minnal.
Okay okay. G K மின்னலா?
Minnal.
Okay okay. Vaniyambadi G K மின்னலுங்க. இங்கே ஒரு காளை இருக்குங்க. இது வந்து காளை உரிமையாளர் யாரும் இல்லை. ஸோ இது ஆந்திரா காளை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. காளை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் டபுள் கயிறு போட்டு கட்டியிருக்காங்க. பாய்ச்சல் காளை போல் இருக்குது.
சூப்பர். எதை பிடிச்சுப்போ? மாடை கையில பிடிச்சுப்போ. ஆமா, மாடை கையில பிடிச்சுப்போ.
ஸோ காலையில் வந்து பரபரப்பாக இருக்குங்க. காளையெல்லாம் வந்து வலி காமிச்சு பேட்ச் வைஸ்ன்றதுனால வந்து எல்லாம் காளையெல்லாம் வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. வலி காமிச்சிட்டு அங்கங்கே கட்டி வச்சுட்ருக்காங்க. பேட்ச் வைஸ் வந்து கொண்டு வந்து விடுவாங்க. ஸோ இந்த காளை தான் பாருங்கள், எத்தனை கயிறு போட்டு மூக்கணாங்கயிறில் ஒரு ரெண்டு கயிறு போட்டு அப்படியே கட்டி வச்சுருக்காங்க.
ஏப்பா இந்த இந்த மரத்து மேல நின்று உஷாரா இருப்பா, தயவு செய்து சொல்கிறோம். எருது எருது சண்டையில் இருக்கிறது விழா கமிட்டி சார்பில் பொறுப்பில்லை, தயவு செய்து கோருகிறோம்.
காளை நல்லா வெறப்பாக இருக்குதுங்க, பாய்ச்சல் காளை.
நண்பர்களே நண்பர்களே மரத்து மேல நிற்காதீர்கள் நண்பர்களே.
எந்த ஊருண்ணா?
தயவு செய்து காலைகளை கூட்டி செல்லுங்கள்.
ஓ, சிங்காரபுரம் மின்னல் ராணியா? ஓகே ஓகே.
வழிகாட்டு காலைகளை வேகமாக
ஆமாம் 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 ஆமாம்.
தயவு செய்து வழிகாட்டு காலைகளை வேகமாக எடுத்துப்போம். புல்லார் மாடை கொண்டு வா. விழா ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
போயிட்டே இரு. ஆ ஆ. சிங்காரபுரம் மின்னல் ராணிங்க.
அந்த மாடு போட்டுனா அந்த மாடு கொண்டு ராஜாஜி ராஜாவுக்கு ஒண்ணு இருப்பா போட்டோம் கொண்டு போ.
வேறு அக்காவும் லேடிஸ் வந்து பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க.
நான் மாடு விடாத. ஏய் தம்பி, ஏய் அதுக்கு மேலே மாடு வழிகாட்டு. ஏய் என்ன ஆனா மாடு விவசாயப்பா.
இங்கே தான் காளை கொண்டு வர இடம். பேட்ச் சைஸ் தான், ஃப்ரீயாக இருக்குது.
நான் கேவலம் ஒரு நிமிஷம் கேவலம் ஒரு நிமிஷம் இந்த
வழி காட்டுறவங்க மட்டும்தான் இந்த ஏரியாவில் இருக்காங்க.
போடா தம்பி. கருப்பு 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 வேறு ஹாலோ ஹாலோ மைக் டெஸ்ட் ஹாலோ கொண்டு போ. அன்பார்ந்த காளைகளின் உரிமையாளர் கவனத்திற்கு இந்த விழா முழுக்க முழுக்க பேச்சு அடிப்படையில் மட்டுமே நடைபெறும். தயவு செய்து ஃபர்ஸ்ட் பேட்ச் டோக்கன் நம்பர் ஒன்னிலிருந்து நூறு வரை உள்ள காளைகளை தயார் நிலையில் கொண்டு வரும் சார். நூறு வரை உள்ள காளைகளை தயார் நிலையில் கொண்டு வருவோம். இந்த விழா முழுக்க முழுக்க க்ளோஸ் பண்ணுங்க சார். கோணமங்கல டிஜிட்டல் ஆபரேட்டர் பிடி சார் இருக்கிறீங்களா? ஓர விடுங்க சார், நீங்க ஓர விடுங்க சார். குணமந்த பிடி ஆசிரியர் இருக்கிறீங்களா? பத்திர பிடிசி பண்ணுங்க சார். குணமண்டல பிடி ஆசிரியர் தயவு செய்து பத்திர பினிஷிங் பண்ணுங்க. டென் பினிஷிங் பண்ணுங்க சார்.
விழா வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இன்னும் ஒரு சில காலையில் வந்து வழி காமிச்சிட்டு இருக்காங்க.
ஒரு வாத்தியார் உட்காருங்க சார். குணமண்டல ரெண்டு விழாக்குழு தயவு செய்து உள்ளூர் மாடை கொண்டு வாங்க. உள்ளூர் காலையில் அபாரமாக வெற்றி பிரமாண்டமாக சென்ற அற்புதமாக சென்ற மட்டுமே நடைபெறும் என்பதால்
ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க சார்.
சார் எங்க டிஜிட்டல் ஆபரேட்டர் இல்ல சார், நீங்க ஸ்டாப் பண்ணாதீங்க சார். சார் வாத்தியார் வந்தார பாருங்க. டோக்கன் நம்பர் ப்ளீஸ். அட்டை காட்டு தலைவா, அட்டை காட்டு. ஃபர்ஸ்ட் மேட்ச் மாடை கொண்டு வா. வீரநமலை நான் மாடு கொண்டு வரேன் சார்.
சார் ஆன் பண்ணுங்க. நீங்க அங்க ஆஃப் பண்ணு சார். தெரியும். பத்து பத்து பத்துல பினிஷிங் பண்ணுங்க சார். மாடு தொடர் க்ளோஸ். தயவு செய்து பேரகர் போடு, பேரகர் போடு, பேரகர் போடு மாமா, பேரகர் போடு, பேரகர் போடு, பேரகர் போடு, பேரகர் போடு, பேரகர் போடு, பேரகர் போடு, பேரகர் போடு. அத்தை வேணும்னா ஸ்டேஜ் பின்னாடி கொடுக்குறாங்க. அத்தை வாங்கிக்கலாம். தயவு செய்து சற்று கவனிக்கணும். அட்டை முன்பதிவு பண்ணவங்க அட்டை பெறாத நண்பர்கள் ஸ்டேஜ் பின்புறமாக அட்டை வழங்கப்படுகிறது. அட்டை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டு சார். அங்க வந்து ஆபரேட்டர் போடலைங்க சார், இன்னும் போடலைங்க சார் ஆபரேட்டர். Hello hello sir, P T sir போறீங்களா? பிடி சார் கையாடுங்க. சரி, போட்டு சின்ன டிஜிட்டல் ஆபரேட்டர் சார் கொஞ்சம் அடிக்கடி வாங்க. சொன்ன ரிமோட் இல்லைன்னு சொல்றாங்க. ரிமோட் செட் பண்ணுமா? வாங்க சார். சார், உள்ளூர் பிள்ளையார் கோலை வந்து வெளியிடும் சார். எட்டு மாடு எட்டு left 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 அப்பாரமா left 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 left. யாருமா கருப்பு இன்ஜினியர் ஆடா, யாரா கருப்பு மிஸ்டர்? Left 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 sir, left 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 left. என்ன மாமா மாமனா போயிட்டாங்க? அண்ணா பிரபண்ணா ஆ கணக்குண்ணா. Right side, right side sir, right side sir, right side sir.
Vaniyambadi ex-M L A.
அழகாக சென்ற உங்களது mallanur சிங்கார கிராமத்தில் இந்த விழா முழுக்க முழுக்க பேட்ச் அடிப்படையில் மட்டுமே நடைபெறும் என்பதை கண்ணியத்துடன் அறிவித்துக் கொள்கிறோம். நான் வாங்கண்ணா, தயவு செய்து ஃபர்ஸ்ட் பேட்ச் மாடு கொண்டு வா, ஃபர்ஸ்ட் பேட்ச் மாடு கொண்டு வா, ஃபர்ஸ்ட் பேட்ச் மாடு கொண்டு வாங்க சார். உள்ளூர் உள்ளூர் மாடு ரெடி, புள்ளாறு மாடு ரெடி ஆயிடுச்சு. புள்ளாறு மாடு போன உடனே அடுத்த அட்டை காட்டி மாடு வரணும், கொண்டு வா. அட்டை வாங்காத இருக்கிற குணம் வந்தது.
பேட்ச் வைஸில் தான் காலையோட திருவிழா வந்து நடக்குது மல்லானூரில். ஸோ காலையில் வந்து கொஞ்சமாக தான் லைனில் நிற்குதுங்க ஃபஸ்ட் பேட்ச் மாடு மட்டும்.
பிள்ளையார் மாடு ready sir, ready sir. Mallanur வீதி ஸ்டார்ட். சேர்ந்து மாடு கையா உள்ளாறு மாடு mallanur வீதி தெருவு ஸ்டார்ட் தலைவா கொண்டு வா. ஆஹா,
டபுள் பேரிகார்டு கட்டியிருக்காங்க.
பஞ்சாயத்து
ரெண்டு சைடு மாடு வர மாதிரி, அந்த பக்கம் ஒரு லைனு, இந்த பக்கம் ஒரு லைனு.
காலை பிள்ளையார் காலை வர தயாராக உள்ளது.
ஸோ ரெண்டு லைனில் நிற்குதுங்க மாடு.
ரசிகர்களே உஷாராக இல்லை, உஷாராக இல்லை.
ஃபர்ஸ்ட் பேட்ச்
வரக்கூடிய காலை பொன்னானூர் உள்ளூர் காலை, உள்ளூர் காலை தட்டி விட்டார், தட்டி விடுக்கிறா. ஏராளமான கைய தாராளமாக இருக்கு தலைவா.
ரெண்டு லைனில் மாடு நிற்குதுங்க. ஃபர்ஸ்ட் பேட்ச் மாடு.
வாச்சரிகள் ஒண்ணு மாற தென்னாங்கூர் காலை சரி. என்ன சாமி குழம்புல ஒரே மேகமூட்டமாகுது. சார் வாச்சரி சார் நான் லெத்த உள்ளார் மாடு, உள்ளார் மாடு சூப்பரா போச்சு சார். அருமை அருமை சார். அடுத்த மாடு கொண்டு வா. அங்க என்னமே தெரியுமா ரிமாண்ட் போடலாம் சார். குணமண்டல.